யௌமுல் ஆஹிரா. பெருமானார் மரணிப்பதற்கு முன்னாடி ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அது புதன்கிழமை. அல்லாஹ்வுடைய தூதர் கட்டும் கடுமையான, அதாவது பெருமானாருக்கு கடுமையான சூடு, காய்ச்சலின் உச்ச கட்டம். சஹாபாக்கள் ரசூலுல்லாவை குளிப்பாட்டிய கடைசி நாள் பெருமானாரோட கொஞ்சி குழாவினவர்கள் அப்படியே தாடியில் கை வைத்து எண்ணுவார்கள், தலைமுடியில் கை வைப்பார்கள். இந்த உலகத்தில் தலைவனுக்கு பக்கத்திலே போக முடியாத காலம், தலைவன் கையை பிடிக்கவே முடியாத காலம், ஜனாதிபதி பிரதமர்களால் எங்கேயோ நிற்கிற ஒரு காலம். அல்லாஹ்வுடைய தூதருடைய பக்கத்திலே வருவார்கள், அவருடைய முட்டோட முட்டை சேர்ப்பார்கள், அவருடைய முடியை எடுத்து அதில் எண்ணுவார்கள். ஆடை கிடைக்கிறது. பொதுவா அரபிகள் சிவப்பை ஆதரிப்பு, அப்பொழுது அந்த காலத்து அரபுகள் சிவப்பை மிகவும், அதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கலரு. ஏனென்றா ஒட்டகத்துல அரிதா கிடைக்கிற ஒரு ஒட்டகம் தான் சிவப்பு கலர் ஒட்டகம். அது கிடைச்சிருந்தா கொண்டாடுவாங்க, ஏன்னா பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த சிவப்பு அரிது என்பதனால் அவங்களுக்கு ஒட்டகத்துல அவங்க சிவப்பை நேசிச்சாங்க. அப்ப சிவப்பு கொடுக்கிற நேரம் வெள்ளைய நேசிப்பாங்க அதிகமா. சிவப்பு ஒரு நாள் ரசூலுல்லாவுக்கு ஆடை கிடைக்குது. சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரோ சொல்லலாம் உடுக்காதீங்க, பிரமுகர்கள் வருவாங்களே அப்ப உடுத்து அழகா வாங்களே, யாரோ சொல்லலாம் உங்களை சந்திக்க வெளியில இருந்தெல்லாம் வர்றாங்களே, மதீனத்து தலைவரை சந்திக்கிறதுக்கு வெளியில இருந்து கேள்விப்பட்டு வர்றாங்களே, அப்ப உடுங்க. அந்த அருமை தோழர்கள் ரசூலுல்லாவோட எப்படி நடந்திருப்பாங்க, உடுக்கிறதுக்கு உடுப்ப வைக்க சொல்லி இப்படி உடுங்களே யாரோ சொல்லலாம், ஏன் இப்படி உடுக்குறீங்கன்னு கேட்டு அந்த மாதிரி பண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊருடைய தலைவர். அதனால் சஹாபாக்கள் அந்த தலைவர் என்ற இதை தாண்டி பெருமானாரோடு அவ்வளவு இரக்கமா நிற்கிற நேரம். அதனால் தான் ரசூலுல்லாஹ் புதன்கிழமை அப்படியே ஒரு பாத்திரத்துல உட்கார வச்சு ஏழு கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வராங்க. அரபிகள் ஒவ்வொரு கிணத்துலயும் ஒவ்வொரு டெம்பரேச்சர் தண்ணி இருக்கு. அதனால் அந்த கண்ணியை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் தலையில ஊத்திறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி அமர்ந்திருக்கிறாங்க. பெருமானுடைய தலையில கொஞ்சமாக குளிர் தெரிய ஆரம்பிக்குது, அந்த சூடு விலகி போகுது. பெருமானார் எழும்பினார்கள், போத்தி கொண்டார்கள். ஆயிஷா, நான் உடன்படிக்கை ஒப்பந்தம் வாங்க போகிறேன் என்றார்கள். ஒப்பந்தம் வாங்க போகிறேன் என்றார்கள். ஏலாத கட்டத்தில் பெருமானார் தன்னை போத்திக் கொண்டார்கள். இறுதி உபதேசம் பெருமானார் மிம்பருக்கேறி பேசத் தொடங்கினார்கள். என்ன பேசினார்கள் தெரியுமா? பெருமானார் இதுக்கு பிறகு என்ன நடக்கப் போகுது என்பதையெல்லாம் ஒவ்வொன்றாக பேசினார்கள். மக்களே, உங்களோட நான் போக போகிறேன் என்றார்கள். போக போகிறேன் என்று சாடமாடையாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நான் போனதுக்கு பிறகுள்ள விஷயங்களை பேசினார்கள். ஒரு விஷயம் சொன்னார்கள், மக்களே, அன்சாரிகளே, நீங்கள் உப்பு கரைவது போன்று கரைந்து விடுவீர்கள் என்றார்கள். ஒருவர் பிரிந்து போகிற நேரம், குடும்பத்தை விட்டு வாப்பா பிரிந்து போகிற நேரம், தன் பிள்ளைகள் எல்லாம் வைத்து கண் கலங்கிய வண்ணம் பேசுவார். இறுதி நிமிடம் என்று அவர் புரிந்து கொண்டார். அவர் சொல்லுவார் சில விஷயங்களை, பிள்ளைகள் மிகவுமே கவலையோடு கேட்பார்களே. தன்னுடைய சஹாபாக்களை வைத்து அஸ்ஹாபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் அங்கு நிற்கிறார்கள். பெருமானார் நின்று பேசினார்கள், அன்சாரிகளே, உப்பு கரைவது போன்று நீங்கள் கரைந்து காணாமல் போய்விடுவீர்கள். இந்த ரசூலுல்லாவை மதீனாவுக்கு கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி இந்த உலகத்துக்கு, அதாவது உலகம் முழுக்க தீன் போவதற்கு அல்லாஹ் அந்த அன்சாரிகளை அல்லாஹ் சபபாக்கி கொண்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைத்தான். அந்த அன்சாரிகளை பார்த்து விட்டு சொன்னார்கள், உப்பு கரைவது போன்று நீங்கள் கரைந்து விடுவீர்கள், நீங்கள் குறைந்து விடுவீர்கள், கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து விடுவீர்கள், அன்சாரிகளை காண முடியாமல் போய்விடும். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா ரசூலுல்லாஹ் கெஞ்சி கேட்கிறார்கள். உடம்பெல்லாம் கடுமையான சூடு நேரம், ஒரு போர்வையை போத்திக் கொண்டு தன் மனைவியுடன் நான் பேசிட்டு வருகிறேன் என்று வந்த ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மதீனா பள்ளிவாசலை காட்டி சொன்னார்கள், இந்த மஸ்ஜித் இதை தேடி விருந்தாளிகள் வருவார்கள் என்றார் ரசூலுல்லாஹ். இதை தேடி மக்கள் வருவார்கள். ஹரத்துக்கு தவாஃப் பண்ணுவதற்கு காபத்துல்லாவுக்கு இன்றைக்கு மக்கள் லட்ச லட்சமாக போறார்கள். இன்றைக்கு சவுதி கவர்மெண்ட் போன இந்த கடைசி அறிவித்தது, மூன்று கோடி மக்கள் ரமதானில் உம்ராவுக்கு வந்தவர்கள் மூன்று கோடி தலை பிறையிலிருந்து கடைசி பிறை வரைக்கும் வந்து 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 உம்ரா செஞ்சுட்டு போனவர்கள். இதுவரைக்கும் ஹரத்துக்கு மூன்று கோடி வரல. ஏன்னா ஹஜ்ஜிக்கு பதினேழு லட்சம் கோட்டா கொடுப்பார்கள், ஆனா நாற்பது லட்சம் மாதிரி வருவாங்க. வெளியில பதினேழு டு இருபத்தஞ்சு லட்சம், மூணு கோடி ஹரத்துல கிரவுட் காபத்துல்லாவை தவாப் செய்வதற்கு மக்கள் வருவார்கள். ஆனால் வேற எந்த பள்ளியும் இவ்வளவு நிறையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மஸ்ஜிது நபவி, என்னுடைய மஸ்ஜிதுக்கு மக்கள் வருவார்கள் என்றார். என் மஸ்ஜிதுக்கு வருவார்கள். மதீனாவுக்கு மக்கள் எதுக்கு போறார்கள் தெரியுமா? மக்காவிலிருந்து பெருமானுடைய மஸ்ஜிதில் போய் தொழுது விட்டு வருவோம் என்று போறார்கள். பெருமானார் அமர்ந்த அந்த மஸ்ஜிதுக்கு போய் வருகிறார்கள். அங்கே தவாப் செய்வதற்கு எதுவுமே இல்லை. அங்கே வேற ஏத்திகாஃப், ஹரத்திலே நடந்தால் நன்மை, தவாப் செய்தால் நன்மை, நடப்ப நடந்தால் நன்மை, நின்றால் நன்மை, ருக்கு செய்தால் நன்மை, சுஜூத் செய்தால் நன்மை, தூங்கினால் நன்மை, ஏத்திகாஃப் தூங்கினால் ஏத்திகாஃப். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லாமே நன்மை. இதை முடித்துக் கொண்டு அவ்வளவு தூரம் ஏன் போனார்கள் தெரியுமா? பெருமானாருடைய மஸ்ஜித், பெருமானாருடைய மஸ்ஜித். இன்றைக்கு மதீனா மிக ரஷ்ஷான ஒரு இடமாக அந்த மஸ்ஜிதிலே மக்கள் வந்து போறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இறுதி நேரம், அன்சாரிகளே, என்னுடைய மஸ்ஜிதுக்கு விருந்தாளிகள் வந்தார், அவர்களை கண்ணியப்படுத்துங்கள் அன்சாரிகள். அர்த்தம் என்ன தெரியுமா? பெருமானார் இருக்கிற நேரம் மக்கள் வருவார்கள். எதற்கு வந்தார்கள்? அந்த மக்கள் வேற எந்த தேவைக்கு வரவில்லை. மஸ்ஜிது நபவிக்கு வந்தது ரசூலுல்லாவை சந்திக்க, ரசூலுல்லாவை பார்க்க அந்த இடத்துக்கு வந்தார்கள். பெருமானார் கையில எதுவுமே இருக்காது. என்னடா எல்லா நாளும் ஒவ்வொரு ஆளும் வர்றாங்க, சாதாரணமா உங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தா கொடுப்பீங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுக்கு ரசூலுல்லாவுக்கு முன்னாடி ஒரு விருந்து நடந்துச்சு. அரபு நாடுகளில் ஒரு விருந்து நடந்துச்சு. என்ன விருந்து என்று கேட்டீங்க என்று சொன்னால், ரசூலுல்லாவுக்கு முன்னாடி நடந்த விருந்து அதாவது மக்காவுல உள்ளவர் மதீனா வருவார், மதீனால உள்ளவர் மக்காவுக்கு போவார். ஆனால் ஒரு ஊடு கட்டாயமா இருக்கு. இந்த ஊர்ல எந்த ஹோட்டலும் இல்லை, தங்குறதுக்கு எங்கேயும் வசதி இல்லை. ரொம்ப பண்டை காலத்துல நான் சொல்றேன், கொழும்புல இருந்து நான் காலிக்கு வந்தால் யாராவது ஒருவருடைய வீடை நான் பிடித்துக் கொள்வேன். அவங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப நெருக்கம் இருக்கு. அவங்க காலியிலிருந்து கொழும்புக்கு வந்தா எங்க வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிடுவாங்க. நாங்க வந்து அவங்க சாப்பாடு சமைச்சு தருவாங்க. இது அரபிகளுடைய பண்பா இருந்துச்சு. ஏன்னா ரோட்ல போற நேரம் அங்க எதுவும் இல்லை, அவங்க போற போற கிராமங்கள்ல தங்குவார்கள். ஏன்னா அங்கங்க அவங்க வீடுகள் பிடிச்சு வச்சிருப்பாங்க, அங்க பால் கொடுப்பாங்க, இருக்கிற உணவுகளை கொடுப்பாங்க. ஆனா இஸ்லாத்துக்கு போறது டோட்டலா மாறுது. ஏன் மாறுதுண்டா, புதிய புதியவர்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கிறார். அவர்களுக்கு பெருமானாரை பார்க்கணுமா, பெருமானோட பேசணுமா, பெருமானார் பக்கத்துல அமரணுமா. அந்த ஹாவாவோட வருபவர்கள் பள்ளிக்கு வந்தால் ஒன்றுமே இருக்காது. அங்க வந்தவர்கள் பெரும் சாம்ராஜ்யம் நடத்தி கொண்டு ஒவ்வொருவரும் டம்புரியாணி போட்டு பெரிய அளவுக்கு பாபிக்யூ போட்டெல்லாம் இருக்கல. அன்றைக்கு இரவு சாப்பாடுக்கே வழி இல்லாதவர்கள் எல்லோரும் முகத்தை முகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், என் விருந்தாளி வந்திருக்கிறார்கள், சங்கைப்படுத்த யாராவது உண்டா என்று கேட்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு போய் ரசூல்லா கேட்பாங்க, ஏதாவது உண்டா? ஒண்ணுமே இல்லை யார ரசூலுல்லாஹ், இன்னி சயம் பண்ண நோம்பாளி என்பாங்க. நான் நோம்பு பிடிக்கிறேன்பாங்க. கல்லுல வயிற்றுல கல்ல கட்டினவர்கள் அவர்கள் முகத்த முகம் பார்ப்பார்கள். யார் வீட்டிலும் இல்லை. உங்களுக்கு தெரிந்த வரலாறு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை யாரும் கை தூக்காத நேரம், சரி யார சொல்லலாம், இன்றைக்கு நான் கூட்டிட்டு போறேன். ஒவ்வொரு தோழர்கள் மாறி மாறி கூட்டி போவாங்க. அபூபக்கர் சித்திக் ஒரு நாள் கூட்டி போனாங்க, இப்படி மாறி மாறி கூட்டி போவாங்க. அந்த அபூ தல்ஹாவுடைய அந்த ராத்திரி அல்லாஹ் இந்த துனியாவில் மறக்க கூடாதுன்னு ஆக்கிட்டான். சுப்ஹான ரப்பி, அல்லாஹ்வுக்கு எவ்வளவு விருப்பமான ராத்திரியா இருக்கும் அந்த ராத்திரி. பள்ளிவாசலில் எல்லோரும் பார்க்க மிக கடுமையான வறட்சியான ஒரு காலம், அதாவது அந்த ஒன்றுமே இல்லாத ஒரு காலத்துல அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில அவங்க வீட்டுல உள்ள கொஞ்சோண்டு உணவுல நான் கூட்டிட்டு போறேன் யார சொல்லலாம். விருந்தாளிய கூட்டிட்டு போறார். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் லைஃபஹு. யார் அல்லாஹ்வை மறுமையை நம்புகிறார்களோ அது உண்மையான நம்பிக்கை என்றால் அவர் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் என்ற ஹதீஸ் இருக்கிறது. நம்ம நம்புறோம் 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 என்றா எங்க நம்பிக்கை வெளிப்பாடு விருந்தாளியை கண்டா சங்கப்படுத்தணும். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை மறுமையை நம்புறவர்கள் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, அவருடைய அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்றாங்க ரசூலுல்லாஹ். மன்னிப்பார்கள், அண்டை விட்டு அண்டை விட்டு சண்டை பிடிக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த விருந்தோம்பல் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த விருந்தோம்பல். எத்தனையோ இரவுகளில் பல வகையான பொரு உணவுகளோடு பல வகையான கனிவட்கங்களோடு இரவுகளை கழித்திருக்கிறோம் நாம். அந்த உணவுகளுக்கெல்லாம் நாம் சம்பந்த அதாவது நாம் சமூகம் அளித்திருக்கிறோம். எக்கச்சக்கமான புஃபேக்களை நாம் பார்த்திருக்கிறோம். சுப்ஹான ரப்பி, அல்லாஹ் விரும்பிய ஒரு இரவு சகோதரர்களே, அல்லாஹ் விரும்பிய ஒரு இரவு. மறுமை நாளுடைய நம்பிக்கை, அந்த மறுமையில் கூலிக்காக தன் வயிற்றை காய வைத்து தூங்கின இரவு. கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒன்றுமே இல்லை.
வீட்டுல போய் கேட்கிறார், ரசூலுல்லாஹ்ட விருந்தாளி வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லல, ஏ உங்களுக்கு வெக்கமா இல்லையா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா, பிள்ளைகளுக்கு நான் எத்தனை நாள் சாப்பிடல, எவ்வளவு நாள் நாங்க ஒழுங்கா சாப்பிடல. என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வீட்டுல அடுப்புல பூனை படுக்குதுன்றாங்க. அடுப்புல பூனை படுக்குதுன்னு அர்த்தம் அடுப்பெரியல்ல. நாங்கள் புறையை கண்டோம், மறுப்புறையை பார்த்தோம், அடுப்பில் பூனை படுக்குது. ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி மிக, அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு கொஞ்ச நாள் வாழ்ந்தாங்க, அவர்களுக்கு அறுபது தாண்டுற அளவுக்கு வாழ்ந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு தடவை, இது பிற்காலத்தில் ஜசீரத்துல் அரப் உலகத்துக்கு தலைமை நாடாக மாறுது. ரசூலுல்லாஹ்வுடைய ஊர் மதீனத்துல் முனவ்வரா உலகத்துக்கு தலைநகரமாக மாறுகிறது. அப்படி மாறுகிற நேரம் கொஞ்சம் பணம் கிடைக்குது. ஒரு நாள் உணவு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிஷா அம்மா கண்ணால கண்ணீர் போகுது. சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் சலித்த மாவை சாப்பிட்டதில்லை, மூன்று நாளைக்கு தொடர்ந்து அந்த உணவை சாப்பிட்டதே இல்லையே, என்னுடைய வயோதிப கணவர் காணாத உணவு என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இன்றைக்கு என் முன்னாடி வைத்திருக்கிறீர்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி எதுவுமே இருக்கவில்லை அவரிடம். ஆனால் விருந்தாளியை கூட்டிட்டு போய் கேட்கிறார்கள் மனைவிட்ட என்ன? அவங்க சொல்றாங்க, அவங்க எப்படி அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவங்களா நிப்பாங்க சகோதரர்களே. அவர்கள் சொல்லுகிறார்கள், அவங்க ஐடியா தர்றாங்க. வைஃப் வைஃப் ஏசுவாங்களான்னு பார்த்தா புள்ள ரெண்டு சாப்பாடு இருக்குது, நான் தூங்க வச்சிடறேன் அவங்கள, இன்றைக்கு நாங்க ரெண்டு பேரும் பசியில் இருப்போம். ரசூலுல்லாஹ் விருந்தாளிக்கு சாப்பாடு கொடுப்போம். சாப்பாடு போய் வைக்கப்படுகிறது அல்லாஹ்வுடைய இல்லையா? அந்த அம்மா சுப்ஹான ரப்பி, எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ்வை நம்புகிறார்கள். வயிற்றை பசியில் போட்டு அந்த இரவிலே யாருக்கும் தெரியாமல் இந்த தர்மத்தை செய்ய போற. மைக்க பிடிச்சில்ல, மைக்க பிடிச்சி செய்யறவன் ஃபேமஸுக்கு செய்வான். ஆனா அல்லாஹ் அதை விரும்பி ஃபேமஸ் ஆக்கி விட்டார். ஏனென்றால் இந்த இடத்தில் வீடியோ பண்றார்கள், வெளிச்சமே இல்லாட்டி ஒரு வீடியோவும் பண்ண இயலாது. எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி போட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீடியோ பண்ணல என்ன தெரியாது. ஏன்டா கண்ணு இருந்தாலும் வெளிச்சம் இருந்தாதான் கண்ணுக்கு விளங்கும். இந்த இடத்துல அந்த அம்மா விளக்கு பத்துது ஏறி, அபூ தல்ஹா உட்காருங்க. அவரும் போய் உட்கார்ந்தானே சாப்பிடுவாங்க விருந்தாளி. அவர்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னான்? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா. அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக வேண்டி நாம் உணவு கொடுக்கிறோம். எந்த ஒருவரிடமும் நாங்க thanks எதிர்பார்க்கல. Thanks என்ற ஒரு வார்த்தை, ஜஸா கூலி எங்களுக்கு வேணாம். அல்லாஹ் எங்களுக்கு மறுமையில் கூலி தருவான், ரப்பு தருவான் என்பதற்காக வேண்டி அந்த ராத்திரி ஒரு மிக அற்புதமான விஷயம் அல்லாஹ்வோட பார்வையில. போனை கண்டுபிடிக்கிறது அற்புதமா? அற்புதம் தான். ஆனா அல்லாஹ்வோட பார்வையில அதை விட எது அற்புதம் தெரியுமா? அந்த இடத்திலே ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி, அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன் ரசூலுல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி இந்த பூமியிலே அவர் யாரு எவரு வெள்ளை கருப்பு வந்தான் வருத்த எதுவும் தெரியாமல் ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாளியை முன்னாடி உட்கார வைத்து அந்த அம்மா விளக்க தெரியாத மாதிரி அணைக்கிறாங்க.
இருட்டாக மாறிச்சு. இருளில அபூ தல்ஹா சாப்பிடுற போன்று பாவனை பண்ண அந்த விருந்தாளி சாப்பிடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை அடுத்த நாள் சந்திக்க போகிறார். பெருமானார் சொன்னார்கள், அபூ தல்ஹா, நேற்று இரவு நடந்ததை அல்லாஹ் எனக்கு அறிவித்து விட்டார். உன்னை பார்த்து அல்லாஹ் சிரித்தார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னை பார்த்து சிரித்தானான்னு கேட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சிரித்த அந்த இரவு நீங்கள் போய் நீங்கள் விரும்பினாலும் அந்த இரவை டிலீட் பண்ண இயலாது. யூடியூப்ல இந்த வீடியோவை நாளைக்கு அழிப்பார்கள், நாளண்டைக்கு போடுவார்கள். இது ஒரு ரெண்டு வருஷம் ஓடும், சில வேளை ஒரே நாள்ல மூத்தாயிரும். ஆனால் அமெரிக்கர்கள் இன்றைக்கு அபூ தல்ஹாவை பற்றி பேசுகிறார்கள், ரஷ்யாவில் பேசுகிறார்கள். மொழி கடந்து அது வாட்ஸ்அப்பில் போகவில்லை, பேஸ்புக்கில் போகவில்லை. பெருமானுடைய செய்தியை பாதுகாப்பது ஓகே, வாஸ்தவம். அவர் நபி, ஹாத்தமுல் அன்பியா, இந்த உம்மத்தின் தலைவர், அவரை பற்றி சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவர்களையும் பாதுகாத்தார். அந்த தோழர்களுடைய சில வரலாறுகள் சைனாவுடைய மிம்பரில் முழங்கப்படுகிறது. சைனா மொழி ஜப்பானியர்கள் பேசுகிறார்கள், குவைத்துக்கு தெரியும். அது ஜசீரத்துல் அரபை தாண்டி அமெரிக்கர்கள் அதை அழுது கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகி அந்த இரவை நாம் மறக்கவில்லை. ஆயிரம் இரவுகள் இந்த உலகத்தில் கடந்து போகிறது. பெரும் பெரும் ஜோ பைடன் மைக்கை பிடித்து பிரஸ் கான்பரன்ஸ் வைக்கிறார்கள், அவர்கள் ஜனாதிபதிமார்கள் பேசுகிறார்கள், அதை அதாவது பாதுகாக்கிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் உலகம் எங்கும் அந்த இரவுகளோ பகல்களோ தௌசண்ட் இயர்ஸ் ஆயிரம் வருடமாக மக்களுக்குள் சுழலல. அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இந்த உம்மத்தில் உறுப்பினர்கள் நாம் எல்லாம் இன்றைக்கும் அபூ தல்ஹாவை பார்க்காமல் நேசிக்கிறோம். அவர்களுக்காக வேண்டி எந்த சிலையும் இல்லை, எந்த போட்டோவும் இல்லை. இது அற்புதம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ரப்புல் ஆலமீன் மறுமையை நேசித்தவர்களை, தன்னை சந்திக்க விரும்பியவர்களை, தான் சந்திக்க விரும்புகிறான் என்றார்களே, அந்த விருப்பத்தை துனியாவில் காட்டிய மூமெண்ட் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. நீங்கள் போய் விரும்பினால் அழிக்க பாருங்கள். உங்களுடைய ஃபேமஸ் ஆக்கு நீங்கள் உங்களுக்கு போட்டோ அடிங்க, எல்லாம் அடிங்க, பேஸ்புக்ல எல்லாத்தையும் போடுங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அந்த எளிமையான தோழர்களை அல்லாஹ் நேசித்தான். அந்த இரவை அல்லாஹ் விரும்பினான். அவர்களை பார்த்து ரப்பு சிரித்தான். அந்த சிரித்த தகவலை அவர்களுக்கு கொடுத்தான். எந்த கேமராவும் போக்கஸ் பண்ணி வீடியோ பண்ண முடியாது, எந்த போட்டோவாலையும் போட்டோ எடுக்க முடியாது. அற்புத இரவுகள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் என்ன நினைத்தார்கள் தெரியுமா? ரப்பை சந்திக்கிற நேரம், ரப்போடு பேசுகிற நேரம். இறைவா, அத்தனையும் தந்தேன் இறைவா, நான் உனக்காக கொடுத்தேன் இறைவா, வேற யாருக்கும் இல்லை என்று சொல்லுவதற்கு இந்த பூமியில் அவர்கள் நாட்கள் எண்ணினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த தலைப்பு ஏன் என்று புரிகிறதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடந்து வந்தவருடைய வரலாறுகள் நிற்க அவைகள் நமக்கு மறந்து போய்விடும். நம்முடைய வாழ்க்கையில் சில பகுதிகளில் நாம் அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கையை சிந்திக்க மாட்டோம். அதனால் தான் இந்த தலைப்பு, மறுமையை மறந்த மனிதன் என்றால் நாம் மறுமையை மறக்கிற நேரம் நமக்குள் ஞாபகம் உருவாக்கப்படுவதற்காக வேண்டி இதை தந்து திரும்ப திரும்ப எங்களுக்கு மறுமைக்கும் உள்ள கேப்பை குறைத்து அல்லாஹ்வை சந்திக்கிற நேரம் எப்படி இருக்கும், அந்த மறுமை நாள் எப்படி இருக்கும் என்ற உணர்வை தருவதற்குத்தான் இந்த தலைப்பு அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதனால் சஹாபாக்கள் அதிகமாக இந்த தலைப்பை செவிமடுத்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் இளைஞர்கள் ரசூலுல்லாவை சந்திக்க வந்தார்கள். இளைஞர்கள் சந்திக்க வந்தார்கள் ரசூலுல்லாவை. சந்திக்க வந்த இளைஞர்கள் ஒரு இளைஞர் தன் ஊருக்கே போகவில்லை. ரசூலுல்லாவிடம் அனுமதி கேட்டார். யா ரசூலுல்லாஹ், உங்களை பார்க்கணும் என்றார், உங்க பேச்சை கேட்கணும் என்றார், உங்களோட இருக்கணும் என்றார். எனக்கு வீடு இல்லை, எனக்கு தோட்டம் இல்லை, எங்க கோத்திரம் ரொம்ப தூரம், அஸ்லமி கோத்திரம், அங்க போயிட்டு போயிட்டு வரையல, ரொம்ப தூரம். அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசல் முற்றவெளி அவருக்கு இடம் கொடுத்தார்கள். அஹ்லு சுஃபாக்களில் ஒரு இளைஞர் இருந்தார். அவர் முற்றவெளியில இருந்தவர். அவர் ஏனப்பா வெயிலில் காய்கிறார், அவர் ஏனப்பா மழையில் நனைகிறார், அவர் என்னப்பா அங்க நிற்கிறார், உணவு என்ன? ஈச்சப்பழத்தை வல்லாஹி ரமலான் மாதத்தில் இந்த நாட்டில ஈச்சப்பழம் இல்லாம அரபு நாட்டில இருந்து மூன்று அஞ்சு ஏழு ஒன்பது என்று சாப்பிட்டு இருக்கிறோம் நாங்க. எங்களுக்கு அவ்வளவு ஈச்சப்பழம் வருகிறது. அந்த மதீனாவுலே ஈச்சப்பழம் விளையும் மண்ணில இருந்துட்டு சில காலங்களில் ஈச்சப்பழத்தை பிச்செடுத்து உங்களுக்கு ஒரு துண்டு எனக்கு ஒரு துண்டு என்று பிரிச்சு கொண்டார்கள். அந்த ரபியத் இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருக்கு என்ன வேணுமா? பெருமானாரை பார்க்கணுமா, பெருமானுடைய பேச்சு கேட்கணுமா? சுபஹானல்லாஹ், மறுமை சிந்தனையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எந்த சிந்தனையில் இருந்தார் தெரியுமா? ஒரு நாள் காலையில உங்களுக்கு தெரியும் இந்த செய்தி. காலையிலே வருகிறார். எதற்காக வேண்டி? பெருமானார் அந்த தஹஜ்ஜத்துக்கு அல்லாஹ்வோடு பேசுவதற்கு விழிக்கும் நேரம் அந்த நேரம். சஹாபாக்களுக்கு சில பேருக்கு அது தெரியும் அந்த நேரம். அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு ரெடியாகி வந்தா உது எடுக்கணும். பெருமானார் வெளியே வருவார்கள் உது எடுப்பதற்காக வேண்டி. ஆனால் அந்த இருட்டிலே நிலாவுடைய வெளிச்சத்தை தவிர வேற வெளிச்சம் இல்லாத இரவுல ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் கல்வை பறி கொடுத்திருந்தார் ரசூலுல்லாஹ்க்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கணவன் தூக்கம், மனைவி முழிச்சு கணவனை எழுப்பாட்டுறாங்க. தஹஜ்ஜத்துக்கு கணவனை காணும். கண மனைவி தூக்கம், கணவன் எழுப்பாற்றார், மனைவி எழும்பல்ல. ஆனால் இந்த உலகத்துல காதலன் காதலியை பார்த்திருக்கிறோம். ரெண்டு மணிக்கு ஒரு மெசேஜ் போட்டா காதலன் மெசேஜுக்கு பதில் கொடுப்பாங்க. ஆனா இந்த உலகத்தில் நபியை நேசித்த கூட்டம், அவருக்கு வயசினால வயோதிபர்கள் மட்டும் அவரை நேசிக்கல். இளைஞர் எழும்பி நிற்கிறார். என்ன காரணமாம்? பெருமானாருக்கு தண்ணி கொடுக்கணுமாம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுக்கு தண்ணி? வுது எடுக்கிறதுக்கு தண்ணியை வச்சுட்டு கையில வச்சுட்டு இருக்கிறார். யார சொல்லலா, நமக்கெல்லாம் பழக பழக சொல்லுவார்கள் பாலும் புளிக்கும் என்பார். அர்த்தம் என்னன்னா, பழக பழக பாலும் புளிக்கும் பாலோட பழகிறது இல்ல, டைம் போக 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 பால் புளிச்சு போயிரும், அசலா போயிரும். இதே மாதிரி மனிதர்களோட பழக பழக நெருங்க நெருங்க தூரத்துல இருந்தா அவர் ரொம்ப அற்புதமா தெரிவார். நெருங்கி வந்தா இவரான்னு கேட்பார். சில அரசியல்வாதிகள் அங்க தூரத்தில் இருக்கிற நேரம் தெரியாத மக்கள் அந்த அரசியல்வாதியை பத்தி என்னென்னமோ கற்பனை பண்ணுவார்கள். எப்படி மனிதர்கள் தெரியுமா? அவரை நெருங்கி வாழ்பவர்கள் அவரோட நெருங்கி வாழவே மாட்டார்கள். டிவோர்ஸ் என்று சொல்லுவார்கள். பிள்ளைகள் வாப்போட பேச மாட்டார்களா, அவங்களுக்கு ஒரு ஒரு இது இல்லையா? ஆனால் உலகத்துக்கு எப்படியோ இருக்கிறவர்கள் பக்கத்தில் போயினால் சில நடிகர்களை பார்க்கிறோம், தூரத்தில் இருக்கிற வரைக்கும் உசிறு என் தலை அது இதன்று இந்த இளைஞர்கள் உயிரை கொடுக்கிற மாதிரி பேசுவார்கள். அவளோட அவங்களோட சேர்ந்து வாழ்ந்த மனைவிமார்கள் சொல்றார்கள், இவனோட வாழ்றதை விட சாகிறது நல்லம், டிவோர்ஸ் பண்ணிடுவார்கள். அந்த கதாநாயகனோட கிட்ட நெருங்கினால் வெறுத்து விடும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு தலைவர் இருந்தார். அவரை நெருங்கினவர்கள் நெருங்க நெருங்க இன்னும் நெருங்கினார்கள். அதன் ஆச்சரியமான தலைவர் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் கிட்ட வர நிறைய சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனா கிட்ட வந்த பிறகு ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருந்த பிறகு என்னுடைய உமர் உமர் நானும் உமரும் அபூபக்கர் நானும் அபூபக்கர் உமர் என்றா அதுக்கு மேல ரொம்ப பழகினத்துக்கு போற என்ன இது. ஆனால் உங்களுக்கு தெரியும் ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மரண செய்தி. ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தான உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜனாசாவை கையில தூக்கி இப்படி மணி இதுல வைக்கிறாங்க. ஜுலைபீப் அப்படி வச்சு அரவணைக்கிறாங்க. அரவணைச்சு சொல்றாங்க, ஜுலைபீப் மின்னி வ அன மின்ஹு. பேசுறவர் ரசூலுல்லாஹ். ஜுலைபீப் எனக்குள்ள, நான் உங்களுக்குள்ள ஜுலைபீப் என்றாங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? ஜுலைபீப் நான் உங்களை நேசிக்கிறேன் ஜுலைபீப். ஜனாசாவை கையில வச்சுட்டு சொன்னவர் ஹாத்தமுல் அன்பியா, நபிமாருடைய இறுதியானவர், ரஹ்மத்துல் ஆலமீன். அப்படி ஜனாசாவை வச்சுட்டு சொல்ல போகல பக்கத்தில் உமர் பின் ஹத்தாப் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த இடத்தில் நான் ஷஹீதாக்கப்பட்டு என்ன நீங்க தூக்கி இப்படி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நெருங்க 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 அவர்களால் பிரிய முடியாமல் போன ஒரு வாழ்க்கை ரசூலுல்லாஹ். அதனால் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் மௌத்து என்று சொன்ன உடனே அவரால் தாங்கவே முடியல. வாளை கையில் எடுத்து சொன்னார், எப்படி மூசா நபி அல்லாஹ்வோட பேசுவதற்கு நாற்பது நாள் போனாரோ ரசூலுல்லாஹ் போயிருக்கிறார்கள், திரும்ப வருவார்கள். அவருடைய ரூஹு போயிருக்கிறது, திரும்ப வருவார்கள். வெள்ள அதாவது நீல கோடு போட்ட புடவையால் ரசூலுல்லாஹ் போத்தப்பட்டிருக்கிறார். யாராவது ரசூலுல்லாஹ் மூத்தென்றால் நான் வெட்டி விடுவேன் என்றார். காலையும் கையும். இப்பொழுது அவர்கள் போனவர்கள் வருவார்கள், மேராஜ் போனமா ரசூலுல்லாஹ் வருவார்கள் என்றார்கள். அப்பொழுதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை ரசூலுல்லாஹ் மௌத்தாகி விட்டார். அப்பொழுது உமர் பின் ஹத்தாபுடைய கையில் உள்ள வாள் கீழே விழுகிறது, குர்ஆனாய தோலப்படுகிறது, ஓதப்படுகிறது, சரசரேன்னு கீழே விழுகிறது. அவர் சொன்னார், நாங்கெல்லாம் மூத்தாகி எங்களையெல்லாம் அடக்கம் செய்துவிட்டு பெருமானார் போவார் என்று நினைத்தேன், எங்களுக்கு முன்னாடியே போய்விட்டாரே என்று சில சஹாபாக்கள் மயங்கி மயங்கி கீழே விழுந்தார்கள். அல்லாஹ்வுடைய பெருமானார் எங்களை விட்டு போய்விட்டார் என்ற செய்தி இந்த உலகத்தில் அவரை நேசித்தவர்களை மயக்கி போட்டது. அவர் பக்கத்தில் அவருடைய பிள்ளைகள் அல்ல, அவர்களை நேசித்த தோழர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படிப்பட்ட ஒரு நேசம் பெருமானார் மீது இருந்தது. இந்த நேசத்தை இந்த உலகம் எந்த மனிதர் விஷயத்திலையும் பெற இயலாது. இதுக்கு பிறகு எந்த மனிதனோடும் இந்த நேசம் வராது. அல்லாஹ் தெரிவு செய்த ஒருவர் அவர், அல்லாஹ் தெரிவு செய்த ஒருவர். இப்பொழுது யாரு? ரபியத் இப்னு கஅப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இரவுலே வருகிறார்கள். வந்து பெருமானார் பார்க்கிறார். இரவுலே திடீரென்று ஒரு உருவம் தெரிந்தால் எப்படி இருக்கும்? ஒரு தோழர் தன் கையிலே தண்ணீரை வைத்துக் கொண்டு, யார சொல்லலாம், உதுவடுங்கள் என்கிறார். பெருமானார் அவர் முகத்தை பார்க்கிறார். அல்லாஹ் முதல் வானத்துக்கு வந்திருக்கிற நேரம். இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான ரெண்டு அடியார்கள் பேசிக் கொள்கிறார்கள். என்ன? பெருமானார் அவர் முகத்தை பார்த்து ஏதோ ஒரு தேவையில தஹஜ்ஜத்துல எழும்பி தண்ணீரை வச்சுட்டு ரசூலுல்லாஹ் கொடுக்கிறாரே, என்ன தேவை கேட்கிறார். சல்னி செல், கேளுங்க ரபியா, என்ன வேணும் என்ன வேணும் கேளுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன ரசூலுல்லாஹ் ஜனாதிபதி பைத்துல் மால் பேங்க் மேனேஜர் வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் இந்த குடுங்கன்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுக்கு எடுத்து போக மாட்டாங்க, குடுங்கன்பாங்க ரசூலுல்லாஹ். என்ன வேணும்? என்ன அஹ்லு சுஃபால ஒரு ஆள் யாரோடையும் பேச இயலாத இந்த நேரத்துல வந்து பேசுறார், இருட்டு நேரம் பேசுறார். அவர் ஒன்றை கேட்டார், ரசூலுல்லாஹ்வை பார்த்தார், தண்ணீரை கொடுத்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லுங்க ரபியா, என்ன வேணும்? ஒரு இளைஞனுக்கு என்ன வேணும்? யார சொல்லலாம், ஒரு வீடு வேணும். நீங்க சொன்னீங்கன்னா மதீனால யாரும் என்ன முடிப்பாங்க. யார சொல்லலாம், எனக்கு திருமணம் முடிக்கணும், நல்ல ஒரு பெண்ணை நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் குடும்பமா வாழணும். யார சொல்லலாம், நான் உங்களை கண்டேன், நான் இங்க வந்தேன், என் ஊருக்கு போகாம பள்ளிவாசல் முற்ற வழியில தூங்குறேன். யார சொல்லலாம், எனக்கு இந்த தேவையெல்லாம் இருக்குது, எனக்கு நீங்க செஞ்சு தரலாமான்னு கேட்கலாம். அவருக்கு அதெல்லாம் மறந்து இருந்தது. பெருமானாரை பார்த்து அவர் குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன வேணும் என்று. அவர் சொன்னார், இன்னி அஸ்அலுக்க முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கு ஒன்று வேணும் யா ரசூலல்லாஹ், நீங்க வேணும் யா ரசூலல்லாஹ். என்ன? எனக்கு நீங்க வேணும். எப்ப? இன்றைக்கு ரபிஆ தஹஜ்ஜத்துல உங்களுக்கு தண்ணி தந்தேன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னாவை தந்து விடுவார். எனக்கு ஜன்னாவை தந்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜன்னாவுல உயர்ந்த அந்தஸ்து வைத்திருக்கிறான். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், அது உயர்வான இடம் நபிமார்களுக்கு. எவ்வளவோ நபிமார்கள் வந்தார்கள். அந்த நபிமார்கள் எல்லாம் லட்ச கணக்கில் நபிமார்கள் இருந்தாங்க. எல்லாமே ரசூலுல்லாஹ்வோட முஹப்பத்தை வைத்து ரசூலுல்லாஹ் பக்கத்துல நின்றா சித்திக்கீங்கள் உங்க பக்கத்துல நிற்பார்கள், சாலிஹீன்கள் நிற்பார்கள். யா ரசூலுல்லாஹ், ரபியா எப்படி உங்க கிட்ட வாரது யா ரசூலுல்லாஹ்? இந்த ரபியா உங்க பக்கத்துல வரணும் யா ரசூலுல்லாஹ், உங்களோட பழகணும் யா ரசூலுல்லாஹ், உங்களோட பேசணும் யா ரசூலுல்லாஹ், எனக்கு வாய்ப்பு வேணும் யா ரசூலுல்லாஹ். அவ்வளவு பேர் இருக்க யாரெல்லாம் அல்லாஹ் அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா அந்த மாதிரி நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள் எல்லோரும் பிஸியாக ரசூலுல்லாஹ் இருக்கிற நேரம் இவர் சிந்தனை என்னண்டா, இன்றைக்கு எளிமையில இருந்து பசியில இருந்து ரசூலுல்லாஹ்வை பார்க்க கிடைக்குது. அந்த மறுமையில ஜன்னாவுல ரசூலுல்லாஹ் கிட்ட போகிறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும், ரசூலுல்லாஹ் எவ்வளவு பேரோட பேசணும், என்னோட பேசணுமே, என்னோட பழகணுமே, அந்த பாக்கியத்தை அல்லாஹ்விடம் எனக்கு எடுத்து தாரீங்களா? துனியாவை கேட்க வேண்டிய ஒரு தோழர் அவர் துனியாவை கேட்காமல் ஆஹிராவுடைய சிந்தனையிலேயே லயித்து போயிருந்தார். பெருமானார் கேட்டார், அவரை கண்ணை பார்த்து, அந்த எளிமையான தோழரை பார்த்து, எல்லாத்தையும் விட்டு விட்டு பள்ளிவாசல் முன்னாடி வந்து அமர்ந்திருக்கிற தோழரை பார்த்து, ஈச்சப்பழத்தை துண்டை சாப்பிட்டு பசி போனதாண்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி, என் போதும் யார சொல்லலாம், உங்களுக்கு பக்கத்தில் வாழ கிடைத்ததே பெருமருள் என்று சொன்ன அந்த தோழரை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அவகைர ஜாலிக், வேற எதையாவது கேளுங்களேன் அப்பா. பெருமானார் உண்டு அல்லாஹ்விடம் கேட்டு கொடுக்க அல்லது பைத்துல் மாலிலிருந்து எடுத்து கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், அவகைர ஜாலிக், வேற எதையாவது, வேற ஏதாவது வேணுமா, வேற ஏதாவது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற நேரம் அந்த தோழர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஹுவ ஸாக், எனக்கு அது மட்டும்தான் யா ரசூலல்லாஹ், நீங்க வேணும் யா ரசூலல்லாஹ், உங்களை பார்க்கணும் யா ரசூலல்லாஹ், உங்களோட வாழணும் யா ரசூலல்லாஹ், உங்களோட பழகணும் யா ரசூலல்லாஹ், அது இல்லாதது இல்லை, எனக்கு அதை கேளுங்களே அல்லாஹ்விடம் என்றார்கள். பெருமானார் சொன்னால், இன்னி எனக்கு உதவி செய்யுங்கள் என்றார். எனக்கு உதவி செய்யுங்கள், வாக்கு கொடுக்கவில்லை ரசூலுல்லாஹ். பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக சஜிதாவில் உளுந்து அதிகமாக சஜிதாவில் இருந்து அல்லாஹ் எனக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ்விடம் கேட்கிறேன் என்றார்கள். எனக்கு உதவி புரியுங்கள். பெருமானார் சொல்லவில்லை ரபியா எனக்கிட்ட நீங்க தான் என்று சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம எங்க இருப்போம், நாங்க எங்க இருப்போம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்க வாழ்க்கை என்ன சிந்தித்து பார்ப்பதற்கு சொல்கிறேன். மறுமை என்றது நமக்கு வராதது போன்று நடக்கிறோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. காரணம் ஞாபகப்படுத்தவில்லை. அதனால் தான் உரையை ஆரம்பிக்கிறேன் சொன்னேன். இந்த சபை கொடுத்து வைக்கப்பட்ட சபை. ஏண்டால் பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் திரும்ப ஒரு முறை மறுமையும் மரணமும் ஞாபகம் வந்து விடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் நம்மளை பக்குவப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை நமக்கு வரும். நம்முடைய இரவு தொழுகைகள் நாம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வரும். அதனால் தான் சொன்னேன், இது கிடைக்காவிட்டால் துர்பாக்கியசாலி.